Hi, good morning my dear beautiful peoples, உலக மக்களே. ஓகே, ஆ அப்படியே வந்து நம்ம இன்றைக்கி ஜான் பாஸ்கோ தேவையில்லாமல் அடிக்கடி பேசுவோம்ல, அதெல்லாம் பேசாமல் நேரடியாக அப்படியே தினத்தந்தி தலைப்புச் செய்திகள் ஆ போயிடலாம். நியூஸ் ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு பாருங்கள், கோட்டுக்கிட்டுலாம் போட்டுக்கிட்டு சீன் போட வேண்டி இருக்குது. மக்களை அவர்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள செய்வதில் அவ்வளோ பிரச்சனைகள் பாருங்கள். ஆ சரி, ஓகே, ஆ அப்படி செய்திக்குள்ளார் போகலாம். தினத்தந்தி தலைப்புச் செய்திகள், விரிவான செய்தி நல்லா இருந்தா ஆ நல்லா இருந்தா கொஞ்சம் விரிவாக படிக்கிறேன், அப்படியே போயிடலாம். ஒரு பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், அரை மணி நேரம் அப்படி போகலாம். ஒரே அடியாக ஒரு மணி நேரம் வீடியோனாலும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அப்படியே முழு பத்திரிக்கையும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். அப்படி நான் இன்றைக்கி பேசுகிறேன். கொஞ்சம் தயவு செஞ்சு நியூஸ் கேளுங்க. உலக மக்கள் அனைவருக்கும் இது வந்து ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன், சரிங்களா? ஓகே. சென்னை இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை தினத்தந்தி தலைப்புச் செய்திகள், ரைட்டுங்களா? விரிவாக்கப்பட்ட ம் விரிவாக்கப்பட்ட விமான நிலையம் திறப்பு. என்னது? விரிவாக்கப்பட்ட விமான நிலையம் திறப்பு. பத்து ஆண்டுகளில் ரூபாய் மூணு லட்சம் கோடி வழங்கியுள்ளோம். பத்து ஆண்டில் வந்து ரூபாய் மூணு லட்சம் கோடி வழங்கி உள்ளோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு முன்னுரிமை, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு முன்னுரிமையா. தூத்துக்குடியில் ரூபாய் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து பிரதமர் மோடி பேச்சு. தூத்துக்குடியில் ரூபாய் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி திட்ட பணிகளை தொடங்கி வைத்து பிரதமர் மோடி பேச்சு. சித்திஸ் நியூஸ் தலைப்புச் செய்திகள், விரிவான செய்தி இல்லை. கீழே ஒரு ஃபோட்டோகிராஃப் இருக்குது, அது என்னன்னு பாருங்கள், அதையும் படிச்சிடுறேன். தூத்துக்குடியில் விரிவாக்கம் செய்யப்பட்ட விமான நிலையத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்து ரூபாய் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடியில் பல்வேறு திட்டப்பணிகளை நாட்டுக்கு அர்ப்பணித்த போது எடுத்த படம். கவர்னர் ஆர் என் ரவி, மத்திய மந்திரிகள் ராம் மோகன் நாயுடு, எல் முருகன், அமைச்சர்கள் Thangam Thennarasu, Geetha Jeevan, Anitha Radhakrishnan, T R B Raja, Kanimozhi M P, ப ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகியோர் அருகில் உள்ளனர். ஒரு முறை மீண்டும் அந்த ஃபோட்டோகிராஃப் கொஞ்சம் க்ளோஸில் காட்டுற பாருங்க. ஓகேங்களா? சரி, ஆ க்ளோஸில் தெரியுதாங்க? ஓகே, அடுத்த செய்திக்கு போகலாமா?
அடுத்த செய்தி கீழே என்ன பார்த்தீங்கன்னாக்கா, ஆமாம், சென்னை தான். சென்னையில் வந்து முதல் சுற்று கலந்தாய்வு நிறைவு. முதல் சுற்று கலந்தாய்வு நிறைவு. என்ஜினியரிங் படிப்புகளில் இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இடங்கள் நிரம்பின. நூற்றி நாற்பத்தி ரெண்டு கல்லூரிகளை ஒருவர் கூட தேர்வு செய்யவில்லையாங்க. ரொம்ப it is so sad. ஆமாம், இது பாருங்களேன், முதல் சுற்று கலந்தாய்வு நிறைவு. என்ஜினியரிங் படிப்புகளில் இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இடங்கள் நிரம்பின. நூற்றி நாற்பத்தி ரெண்டு கல்லூரிகளை ஒருவர் கூட தேர்வு செய்யவில்லை. எதுக்குங்க அப்புறம் இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு கல்லூரிகள் கேள்விக்குறியாக இருக்கிறது? ஒருவர் கூட வந்து தேர்வு செய்யவில்லையாமே. உள்ளே போய் பார்க்க வேணாம். எதுக்கு உள்ளே போனால் அப்புறம் லென்த் ஆகிடும், பார்க்க மாட்டீங்க. அதுக்கு கீழே ஒரு செய்திங்க. புது டெல்லி, ஜூலை இருபத்தி ஏழு. மூணு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பள்ளி மாணவர்களுக்கு ஆப்ரேஷன் சிந்தூர் பாடம். இதை நான் படிக்கலாம். ஆ ஓகேங்களா? புதுடெல்லி, ஜூலை இருபத்தி ஏழு. பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா ஆப்ரேஷன் சிந்தூர் இராணுவ நடவடிக்கையை வெற்றிகரமாக மேற்கொண்டது. இதன் மகத்துவத்தை மாணவர்கள் உணர்ந்து கொள்ளும் வகையில் புதிய பாடத்திட்டத்தை தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் என்சிஇஆர்டி என்சிஇஆர்டி ஓகேவா உருவாக்கி உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பயங்கரவாத அச்சுறுத்தல்களுக்கு நாடுகள் எவ்வாறு எதிர்வினை ஆற்றுகின்றன என்பதையும் தேசிய பாதுகாப்பில் இராணுவம், ராஜதந்திரம் மற்றும் அமைச்சகங்களுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பு எவ்வாறு பங்கு வகிக்கின்றன என்பதையும் மாணவர்களுக்கு புரிய வைக்கும் நோக்கில் இது தயாரிக்கப்படுவதாக அரசு வட்டாரங்கள் தெரிவித்து உள்ளன. ஓகே, இந்த சிறப்பு பாடப்பகுதி இரண்டு பகுதியாக உருவாக்கப்படுகிறது. இதில் மூணு முதல் எட்டாம் வகுப்பு வரை ஒரு பகுதியும், ஒம்பது முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை மற்றொரு பகுதியும் இருக்கும் என்றும் அவை மேலும் தெரிவிக்கும் தெரிவிக்கின்றன. நல்ல விஷயத்தான். இப்போது நார்த் கொரியா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா, மோஸ்ட்லி ஜப்பான், ரொம்ப நிறையா நாடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா, ஆமாம், ஸ்கூல் ஆமாம் ஸ்கூலுக்கு போகிற அந்த வயதிலேயே வந்து அவங்க இராணுவத்தில் வந்து பணியாற்ற வேண்டும் என்ற சில விதிமுறைகள்லாம் இருக்கிறது. ஸ்கூலுக்கு போகும்போதே நார்த் கொரியாலெல்லாம் வந்து it it is very very important, ரொம்ப மஸ்ட் அது. நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு வயதாக என்னமோ எனக்கு சரியாக தெரியல. If my memory is wrong I'm sorry.
முதல்ல ஒரு நாலு ஆண்டுகளோ ஐந்து ஆண்டுகளோ என்னமோ அவங்க இராணுவத்தில் வந்து அவங்க வந்து சேரணும். இராணுவத்தில் வந்து அவங்க வந்து ஆமாம் சேரணும். அங்கே வந்து அவங்க பணியாற்றணும். அதுக்கப்புறம் படிப்பு படிப்பு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட இருக்கிறது. ஸோ நல்ல விஷயந்தான். எனக்கு இது ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கு. மூணு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பள்ளி மாணவர்களுக்கு ஆப்ரேஷன் சிந்தூர் பாடம். குட், ஃபைன், நல்ல விஷயம். ஆமாம், அடுத்தது ரெண்டாவது பேஜ் பார்க்கலாமா? என்ன பார்த்துருக்கோம்? அது இருக்குது, விளம்பரம் இருக்குது. பேஜ் ஆமாம், விளம்பரங்கள் இருக்குங்க. விளம்பரம் இல்லைன்னா பாவம் தினத்தந்தி கம்பெனிக்காரங்களுக்கு யாருங்க சோறு போடுறது? யாரும் நியூஸ் படிக்கிறது இல்லை. காலம் ரொம்ப சுருங்கிடுச்சு. ஆ ஸோ அவங்க பாவம் என்ன செய்வாங்க? பத்திரிகை என்னை மாதிரி இப்போ அந்த பெருங்குளத்தூர் பார்த்தீங்கன்னாங்க, ஒரு அஞ்சு இடத்துல தாங்க பேப்பர் விற்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஊருங்க, ஒரு அஞ்சு கடை தான். இவ்வளோ பெரிய ஊரில் ஒரு அஞ்சு கடையில் தான் பேப்பர். இதோ இந்த தினத்தந்தி பேப்பர். இந்த அஞ்சு கடையிலையும் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ரெகுலர் கஸ்டமர்னு சொல்லி என்னையும், நான் சின்ன வயதுலேருந்து பேப்பர் படிக்கிற பழக்கம் உள்ளவன், நான் நல்லா படிச்சுன்னு கிடக்குறேன். குறைஞ்சபட்சங்க ஒரு ஒரு கடைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது பேப்பர் போடுவாங்க. பெரிய கடையாக இருந்தால் ஐம்பது பேப்பரு, சின்ன கடையாக இருந்தால் இருபத்தஞ்சி பேப்பரு, அதுக்கும் சின்ன கடையாக இருந்தால் அஞ்சு பேப்பரு, அவ்வளோதான். இதுலேயே பார்த்தீங்கன்னா சாயங்காலம் இந்த அஞ்சு பேப்பர் போட்ட கடைகளெல்லாம் பேப்பர் விற்றுருக்கோம். இந்த ஐம்பது ரூபா பேப்பர், ஐம்பது ரூபா ஐம்பது ஐம்பது பேப்பர் போட்டாங்க பாருங்கள், அதெல்லாம் விற்காமல் அப்படியே தான் இருக்கும். நான் பார்த்துருக்கேன் நிறைய நேரம் அப்படியே ரிட்டன் அனுப்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு இங்கே படிப்பவர்கள், பேப்பர் படிப்பவர்கள், நியூஸை அது இது நியூஸ் அறிஞ்சிக்க யாருக்கும் விருப்பம் இல்லைங்க. சரி பரவாயில்ல, அதுக்கு நம்ம என்னங்க செய்ய முடியும்? இன்னும் அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா விமான நிலைய நுழைவாயிலை பிரதமர் மோடி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அப்புறம் பிரதமர் மோடிக்கு வள்ளுவர் கோட்டம் வடிவிலான நினைவு பரிசை அமைச்சர் தங்கம் தென்னரசு வழங்கிய போது எடுத்த படம். அப்புறம் இதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா தூத்துக்குடி விமான நிலைய புதிய தோற்றம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா விமான நிலையத்தில் இருந்த ஓவியத்தை பிரதமர் மோடி பார்வையிட்டார். அதுக்கப்புறம் ஆமாம், இது வேறு செய்திங்க, இது இது வேறு செய்தி. இது பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக இந்த ஒரு பக்கம் பூரா மொத்தம் அந்த செய்தி தான், மொத்தம் அந்த செய்தி தான். ஸோ இந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் மாத்திரம் நல்லா பார்த்துங்க. இந்த ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் பார்த்துங்க. ஆமாம், அப்படியே நான் நாலஞ்சு ஃபோட்டோவும் மொத்தமாக காட்டிட்டேன். அந்த நல்ல ஒரு தடவை அப்படியே பார்த்துங்க. அப்புறம் அடுத்த செய்திக்கு போயிடலாம். அடுத்த செய்தி என்னவாக இருக்கிறது என்றால் தூத்துக்குடி தாங்க. ரூபாய் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடியில் திட்டப்பணிகள் தொடக்கம். கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் புதிய மின் பரிமாற்ற அமைப்பு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். ஸோ இங்கே இருக்குது அந்த செய்தி. இது ஆமாம், தெரியுதுங்களா? ம் ஓகே. கீழே விழுந்துச்சுங்க பேப்பர், பேப்பர் கீழே விழுந்துச்சு, எடுத்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தூத்துக்குடி தான் சேம், அதான் நான் சொன்னேன்ல, ஃபுல் மொத்தமாக அதே செய்தி தான். சுதந்திர போராட்ட வீரர்களை தந்த புண்ணிய பூமி தூத்துக்குடி. சுதந்திர போராட்ட வீரர்களை தந்த புண்ணிய பூமி தூத்துக்குடி. பிரதமர் மோடி நிகழ்ச்சி இதோ இருக்குது. அந்த செய்தி கொஞ்சம் கீழே இருக்குது. ஸோ பார்த்தீங்களா? ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஃபுல்லாக அதுதாங்க. திமுக ப ஜனதாவினர் இடையே தள்ளுமுள்ளு விழாவில் பங்கேற்ற கூட்டத்தினரின் ஒரு பகுதி. இங்கே இதோ அந்த அங்கே தள்ளுமுள்ளு நடந்திருக்குது. சிது இந்த இடத்துல ம் பார்த்தீங்களா? ஓகே. ஸோ அடுத்தது இப்போ நம்ம என்ன செய்யலாம், மூன்றாம் பேஜ் போயிடலாம். மூன்றாம் பேஜ் தானேங்க? ஆமாங்க, மூன்றாவது பேஜ் தான். சென்னை அப்போலோ ஆஸ்பத்திரியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக மண்டல பொறுப்பாளர்களுடன் நேற்று ஆலோசனை நடத்திய போது எடுத்த படம். ஆஸ்பத்திரியில் கட்சி நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை. குறைபாடுகள் உள்ள இடங்களில் மீண்டும் உறுப்பினர் சேர்க்கையை தொடங்க உத்தரவு. இந்த செய்தி ஓகேங்களா? பார்த்துங்க. அதுக்கு தான் கொஞ்ச நேரம் அப்படின்னு ஒரு ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் அப்படியே காட்டுறேன் இல்லையா? ஏன்னா நான் படித்தது உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். படிக்க தெரிந்தவர்கள் அங்கே இருக்க அதை வந்து அந்த தலைப்பு செய்தியை வந்து படித்து தெரிந்து கொள்ளலாம் அல்லவா? அதுக்கு தான். மறுபடியும் பேப்பர் கீழே விழுந்துருச்சு, பரவாயில்ல, எடுத்து இப்படி மேலே வச்சுட்டு மறுபடியும் நான் வந்து உங்களுடன் தொடர்பிலேயே இருக்கிறேன். தொடர்பை துண்டித்து விடாதீர்கள். என்னடா இவங்கெல்லாம் ஒரு ஆள், இவங்கெல்லாம் நியூஸ் பேசுகிறான், அது ஏதோ ஒன்று கீழே விழுந்துருச்சு. இதுதான் நம்ம ஸ்டுடியோ லட்சணம், புரியுதுங்களா? Real rider reality. நம்ம எப்போவுமே உண்மைக்கு புறம்பாக இருப்பது இல்லை. உண்மை என்னமோ அதை அப்படியே உலகுக்கு காட்டணும். அதுதான் ஜான் பாஸ்கோவுடைய ஆமாம் தலாய கொள்கை சித்தாந்தம் எல்லாமே அதுதான். உண்மை உண்மை உண்மை, நேர்மை நேர்மை நேர்மை, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, அப்படித்தான். ஓகேவா? ஆமாம். இது பார்த்தீங்கன்னாக்க ஆமாம், ஆனந்த் ஜூலை இருபத்தி ஏழு. என்னதுங்க ஆனந்துன்னு இருக்குது, தெரிலங்க. ஊர் பேர ஆனந்த் என்னமோ, அதை பார்த்துக்கலாம். ஒரு தலை பட்சமான நடுவர் போல செயல்படும் தேர்தல் கமிஷனே காங்கிரசின் தோல்விகளுக்கு காரணம். ராகுல் காந்தி கடும் தாக்குங்க. ஓ மகாட, ஒரு தலை ஒரு தலை பட்சமான நடுவர் போல செயல்படும், ஒரு தலை பட்சமான நடுவர் போல செயல்படும் தேர்தல் கமிஷனே காங்கிரசின் தோல்விகளுக்கு காரணமா? தேர்தல் கமிஷன் தான் வந்து காங்கிரஸுக்கு வந்து தோல்வி, ஆமாம், அதனால தான் வந்து காங்கிரஸ் வந்து தோல்வி அடைகிறது அப்படின்னு சொல்கிறார் போல இருக்குது. ராகுல் காந்தி கடும் தாக்கு. ஓகே. அப்புறம் கீழே இன்னொரு செய்தி இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சென்னைங்க. அது திமுகவினர் களத்தில் ஓய்வின்றி களமாடும் வேளையில் டாக்டர்கள் வற்புறுத்தினாலும் எனக்கு ஆஸ்பத்திரியில் ஓய்வு எடுக்க மனம் இல்லை, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்தாங்க. பார்த்தீங்களாக்க?
சென்னை திமுக, ஆமாம், திமுகவினர் வந்து களத்தில் வந்து ஓய்வின்றி களமாடும் வேலையில் ரொம்ப திமுகவினர் இருக்காங்க. சும்மா அப்படியே அனல் பறக்க அனல் பறக்க கெட்ட கெட்ட வார்த்தைகளை மேடைகளில் பேசும் திமுகவினர் அந்த களம் கஷ்டப்படுவதை நம் அப்பாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை போல இருக்கிறது. அதுதான் ஆமாம். டாக்டர்கள் வற்புறுத்தினாலும் எனக்கு ஆஸ்பத்திரியில் ஓய்வு எடுக்க மனமில்லை. ஆமாம், என்னதான் டாக்டர்களை என்னை வற்புறுத்தி இங்கேயே நீங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு பத்து மாதத்துக்கு இல்லை வந்து இன்னும் ஒரு ஆயிரம் ஜென்மங்களுக்கு ஆஸ்பத்திரியிலே இருங்க என்று டாக்டர்கள் சொன்னாலும் என் மனம் ஓய்வு எடுக்க இடம் கொடுக்கவில்லை. நான் என் திமுக, ஆமாம், என் திமுக என் திமுக களத்தில் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து ரொம்ப பாவம், ரொம்ப நொந்துக்கிறாராம். சரி, அதுக்கப்புறம் என்னென்னு பார்ப்போம். மீனம்பாக்கம் சென்னை விமான நிலையத்தில் ரூபாய் எழு எழுபது லட்சம் தங்கம் பறிமுதல். மறுபடியும் மீனம்பாக்கம் சென்னை விமான நிலையத்தில் ரூபாய் எழுபது லட்சம் தங்கம் பறிமுதல். மறுபடியும் சென்னை விமான நிலையத்தில் ரூபாய் எழுபது லட்சம் தங்கம் பறிமுதல். மறுபடியும் சென்னை விமான நிலையத்தில் ரூபாய் எழுபது லட்சம் தங்கம் பறிமுதல். ஏங்க, எனக்கு ஒரு இருபது வயசில் வந்து நான் நல்லாவே நியூஸ் படிப்பேன். இருபது வயசுலேருந்து இன்றைக்கி அறுபத்தி ரெண்டு வயசுங்க, நாற்பத்தி ரெண்டு வருஷமாங்க தினமுங்க தமிழ்நாடு, இந்தியா இந்தியா எல்லா ஊரில் இருக்கிற துறைமுகங்கள்லேயும், அப்புறம் துறைமுகங்கள் அது அதான் கப்பல் துறைமுகம் இருக்குது, அங்கேயும் ஏர்போர்ட்லேயும் கால் கிலோ, அரை கிலோ, முக்கால் கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ, பத்து கிலோ, நூறு கிலோ, ஐநூறு கிலோ, ஆயிரம் கிலோ, லட்சம் கிலோ தங்கம் வந்து பிடிபடுகிறது. ஆனால் எங்கே போகிறது? எங்கே போகிறது? விமான நிலையங்களிலும் துறைமுகங்களிலும் பிடிபடும் தங்கம் எல்லாம் கிலோ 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 கணக்கு. இது பத்தாது, இன்னும் இந்த கோயில்கள்னு சில வச்சுன்னு இருக்கிறானுங்க, சர்ச்சு கிர்ச்சி மசூதி கிசூதி அப்படி இப்படி என்னமோ பா பா ஒவ்வொரு கோயிலையும் தோண்டி பார்த்தா அடியில் ஐயாயிரம் டன்னு, பத்தாயிரம் டன்னு, லட்சம் டன்னு காசு, பணம், துட்டு, மணி மணி, தங்கம் தங்கம், வைரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகம் அழிஞ்சு ஒரு பதினஞ்சு ஜெனரேஷனுக்கு நம்மளே புது புது உலகத்தை உருவாக்கலாம். அந்த அளவுக்கு பணங்கள் பூமியில் இருக்கிறது. எல்லாம் ஒழிச்சு வச்சிருக்கான், ஒழிச்சு வச்சிருக்காங்க. மாடு மேய்க்கிற பையன் மெட்ராஸுக்கு வந்தவொடனே அறிஞன் ஆயிடுறான், கவிஞன் ஆயிடுறான், திரைப்பட நடிகன் ஆயிடுறான், திரைப்பட டை டைரக்டரு டைரக்டரு ஆயிடுறாங்க. டைர மாடு மேய்க்கிறோம், மாடு மேய்க்கிறோம். எங்கே கிராமத்தில் மாடு மேய்க்கிறவன் புஸ்தகம் படிக்க தெரியாது, கையெழுத்து நல்லா இருக்காது, ஏதோ காப்பி அடித்து கொரியன் படம், அந்த படம், இந்த படம், ஆ எல்லாம் பழைய படங்களில் இருந்தெல்லாம் அங்கே அங்கே கொஞ்சம் உருவி திருடி கிருடி அது சினிமா படமாக எடுத்து ஓப்பன் சீன் ஆனால் மறக்காமல் வைப்பான். என்ன தெரியுமா? சாராயக்கடை.
ஓப்பன் சீன்லேயே வந்து அப்படி மண்டையை அப்படி ஒருத்தர் வாருவார், காரை ஒருத்தர் எட்டி விடுவார், அது வானம் வரைக்கும் போய் அப்படியே பறந்து கீழே விழும். ஹீரோ என்ட்ரியும். ஆமாம், ஹீரோயின் என்ட்ரி எப்படி தெரியுமா? ஆ ஆமாம், முதல்ல செருப்பை காட்டுவாங்க, அதுக்கப்புறம் ஜட்டியை காட்டுவாங்க. என்ட்ரி. சினிமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய அழிவு சாதனம், அணுகுண்டை காட்டிலும் மோசமான சாதனம் இந்த மக்களை, மாணவர்களை ஆ நாசம் பண்ணிச்சு, கெடுத்துருச்சு. என்னைக்கு சினிமா அழியுமோ அன்றைக்கையாவது ஏதாவது ஒன்று ரெண்டு பிள்ளைங்க உருப்பிடுதான்னு பார்ப்போம். பொம்பளைலாம் சோறாக்கல சீரியல் பார்த்துன்னு இருக்கிறாங்க பாரு, சீரியல் ஆக்கின்னு சீரியல் பார்த்துன்னு சோறாக்க வேண்டிய நேரத்தில் சீரியல் பார்த்து கொண்டு இருக்கிறது சன்னியன்கள். ம் சரி, ஓகே. அதனால் ஒரு இருபது வயதுலேருந்தே நான் வந்து தினம் இந்த நியூஸ் படிக்கிறேன். ஆமாம், விமான நிலையத்தில் எவ்வளோங்க அது? ரூபாய் எழுபது லட்சம் தங்கம் பறிவது முதலாம். எழுபது லட்சம் தினம் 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 இது நடக்கும். நாளைக்கும் நடக்கும், நாளன்னைக்கும் நடக்கும். ஆனால் உலகம் இருக்குமா அது தெரியல. யாரும் இது நடக்கும். உலகம் இருந்தால் இது நடக்கும். தினம் பிடிப்பான், தினம் திருடுவான், தினம் வக்கீல் எடுத்து விடுவான், தினம் பெட்டி கைமாறும். இந்த கொடுமை என்று மாறும்? இளைஞர்கள், வாலிப பெண்கள் நினைத்தால் மாறும். எவனுக்கும் நாங்கள் வந்து பிரியாணி, அப்புறம் என்னது, ஆ அப்புறம் என்ன இன்னொன்று குவாட்ரு வாங்கி குடிச்சிட்டு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்தால், இன்றைக்கி நினைவு நாள். யாருடைய நினைவு நாள்? அப்துல் கலாம் அவர்களின் நினைவு நாள். அந்த இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் இந்தியாவை வளர்ப்பார்கள், வளர்ச்சி அடைய செய்வார்கள் என்று நம்பினார். கனவு கண்டார் அவர். இவன் கனவு காண இப்போ இவன் கனவு கண்டுன்னு இருக்கிறான். பொண்ணு, ஆம்பளை கிம்பளை பொம்பளை எல்லாம் செம்மையாக போதையில் எங்கே தெரியுமா? அப்பா ஒயின் ஷாப்பில் டாஸ்மாகில் தூங்கி நிற்கிறான். யார் கனவு கண்டுன்னு இருக்கிறான்? சரி, அது என்றைக்கு மாறும் பார்க்கலாம். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்க, what is this man? Okay, இப்போ இந்த வீடியோ வந்து பதினேழு நிமிஷம் போயிருக்குது. அடுத்து ஒரு வீடியோ போடுறேன். ஆ மூணாவது பேஜ் வரைக்கும் படிச்சிருக்கேன். நாலாவது பேஜையும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், தொடர்ச்சியாக அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாக்கா அடுத்த வீடியோ பாருங்கள். ஓகேவா? ஏன்னா சார்ஜ் கம்மியாகுது, சார்ஜ் கம்மியாக இருக்குங்க செல்ஃபோனில். அப்போ கொஞ்சம் சார்ஜ் போடுறேன், போட்டுட்டு வேறு ஒரு ஃபோன் வச்சுன்னு இருக்கிறேன். அதில் பேசி கம்ப்யூட்டரில் ஏற்றி கம்ப்யூட்டர்லேருந்து மறுபடியும் யூடியூபுக்கு அனுப்புகிறேன். ஓகேவா? பாய்.